ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறோம். நிச்சயமா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் நிச்சயம் வந்து சேர வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நிச்சயம் நடக்கும். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் உங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பணம் செய்யுங்கள். இந்த விதின்னு ஒன்று இருக்குங்க. இந்த விதி விதின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, நம்ம எல்லாமே அப்படி திரும்பி பார்த்தோம்னா, நான் இப்படி இருந்திருந்தா இப்படி ஆயிட்டிருக்கலாமே, அப்படி போயிருந்தா அப்படி ஆயிட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ஆசை போட்டு பார்ப்போம், திங்க் பண்ணி பார்ப்போம். சரி, கொஞ்சம் அப்படி மாறி இருந்தால் நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிட்டிருக்குமேடா, இல்லை இப்படி போயிருக்கலாமே. அது அளவே கிடையாது அதுக்கு. அது வந்து லட்சத்தில் வச்சிருக்கவங்க கோடி பற்றி யோசிப்பாங்க, கோடி வச்சிருக்கவங்க அதுக்கு மேலே யோசிப்பாங்க. அந்த மாதிரி அது மாற்றங்கள் வந்து அந்த மனம் வந்து அமைதியாகும் வரையில் அந்த எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு தான் இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, விதி அப்படிங்கிறது விதைக்கப்படுகிறதா இல்லைன்னா விதைக்கப்பட்டதா? இந்த கேள்வி பாருங்க, இது ஒரு அனலைஸ் தான். இது விதி என்பது விதைக்கப்படுகிறதா அல்லது விதைக்கப்பட்டதா? விதியை நாம் விதைக்கிறோமா அல்லது ஆல்ரெடி விதிச்சிட்டாங்களா? இது நம்ம கொஞ்சம் சிந்திக்கணுங்க. அதாவது என்ன சிந்திக்கணும்னா, இந்த பர்டிகுலர் டாபிக் சொல்றேன். இது நாம வந்து ஒவ்வொரு கணமுமாக நம்முடைய விதியை நாம் தான் எழுதி கொண்டிருக்கிறோம். இது ஒரு கூற்று, இது வந்து நம்முடைய அனாலிசிஸ்க்கு உட்பட்டது. ஜஸ்ட் பேசிட்டு இருக்கோம். நீங்க யோசிங்க, நம்ம சேர்ந்து தான் யோசிக்க போறோம். அதை சிவராமன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். சிவராமன் வந்து அறிவுக்கு உட்பட்டு வேலை செய்கிறவர். அவர் இந்த guru bakthi, இந்த தெய்வ bakthi அதை பற்றிலாம் அவருக்கு கவலை கிடையாது. தெய்வமாவது குருவாவது யாரா இருந்தா என்னப்பா, நம்ம வேலை செஞ்சா நமக்கு காசு. நான் இன்னைக்கு உனக்கு வணக்கம் சொன்னா நீ எனக்கு வணக்கம் சொல்ல போற, நான் 10 ரூபா இருந்தா நீ என்னை மதிச்சு வர போற. இதை வேற சாமின்ற தெய்வன்ற குருன்ற பாப்பா பாப்பா போய் வேற வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பு நெஞ்சம் இந்த சிவராமன். அவர் நண்பர் ஒருத்தர் வர்றார். இந்த என்ன சிவராமா, எப்படி எப்படி போயிட்டு இருக்கு வேலையெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஏன் கவலை பண்ணா, நான் என் தொழில் செய்கிறேன், அறிவியல் பூர்வமாக என்னுடைய வாழ்க்கை வச்சுருக்கேன், என்ன செய்யணுமோ அதுக்குண்டான பலன் கிடைக்குது, இதில் நான் நடத்திட்டு இருக்கேன். உன்ன மாதிரி நெத்தி நிறைய பட்டையை போட்டுன்னு அதில் ஒரு குங்குமத்தை வச்சுன்னு இந்த இடத்துல நீ சொல்கிற கதையெல்லாம் நான் கேட்குற மாதிரி இல்லை, அதுக்கெல்லாம் வேற ஆளை போய் பாரு அப்படின்னு சிவராமன் சொல்கிறார் அவர் நண்பர்கிட்ட.
இது வந்து அவங்க வீட்டில் நடக்குது. அவங்க அம்மா உள்ளே உட்காந்துட்டு இதெல்லாம் கேட்டுருக்காங்க. கேட்டு, சிவராமா இங்கே வாடா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா அப்படின்றாரு. என்னடா சொல்லிட்டு இருந்தேன் உன் நண்பன் கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்லிட்டு இருந்தேன், அவன் எப்போ பார்த்தாலும் வந்து சாமி பக்தி கோவிந்தா முருகா அப்படி இப்படின்னு சொல்லினே இருப்பான். அதை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். போதுண்டா போதுண்டா, நீ வந்து சாமி பக்திலாம் பண்ணது போதும், போய் தொழிலை போய் பாரு, வேலையை பாருன்னு சொன்னேன். அவன் அதை என்கிட்ட பேசிட்டு போகிறான் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. வேற சிவராமா, நீ எத்தனையோ வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்க, கடுமையாக உழைக்கிற இந்த குடும்பத்துக்காக, பிள்ளைங்கள்லாம் படிக்குது, ஆனால் இன்னும் வந்து ஒரு படி கூட முன்னேறின பாட காணமேடா உன்னுடைய வாழ்க்கையில். ஏம்மா என்ன முன்னேற்றம் காணோம்? நான் நல்லா தானே இருக்கேன், வேலைக்கு போகிறேன், சம்பளம் வருது, சாப்பிட்றோம், நல்லா தானே இருக்கோம் எல்லாரும். அது சரி, இதே வேலையை எத்தனை வருஷமா நீ பண்ணிட்டு இருக்க, யோசிச்சு பார்த்தியா? ஒரு மாற்றம் வந்தது அவனுக்கு. அங்கே பாரு, உன் கூட படித்தானே ஒரு இவன், ஒருத்தர் பேர் சொல்கிறாங்க, அவனுடைய லைஃப்பை பாரு, இன்னொருத்தனோட லைஃப்பை பாரு அப்படின்றாங்க. உடனே அவன் கேட்குறான், ஏம்மா நீ தானம்மா சொன்ன மற்றவங்க லைஃப்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைடா, நிச்சயமாக பார், எப்படிலாம் மாற்றங்கள் நடந்திருக்கு அந்த இடத்துல, நாம ஏன் இப்படியே இருக்கோன்னு பார், உனக்கு மாற்றம் வரணும்னா நீ ஒரு வேலை செய்யணும் அப்படின்றாங்க அந்த அம்மா. என்னம்மா செய்யறது அப்படின்னு கேட்குறாரு. யாரு? சிவராமன். என்ன பண்ணேன்னு சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படின்றது. பக்கத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது, அந்த ஆசிரமத்துக்கு போ, அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு சாமி இருக்குது, அந்த சாமியை கும்பிட்டுட்டு வா போ, எல்லாம் சரியாக போகும். அது வந்து நீ போய, நீ போ, முதல்ல போயிட்டு வா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சிவராமன் யோசிக்க ஆரம்பிக்கிறார். என்ன யோசிக்கிறாருன்னா, அம்மா என்னடா இப்படி கேட்குது நம்மளை, நாம் எத்தனையோ வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம், செக்கு மாடுத்தனமாக அப்படியே போயின்னு இருக்கு வாழ்க்கை, எந்த மாற்றமும் இல்லை. நம்ம அறிவியல் பூர்வன்றோம், சிந்திக்கணுன்றோம், செயல்படணுன்றோம், அதெல்லாம் கரெக்டு தான். இருந்தால் கூட ஏதோ ஒன்று வந்து இடிக்குது இந்த இடத்துல. சரி, நாம் போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வரலாம், அந்த சாமி பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னதை கேட்டு சிவராமன் மறுநாள் காலையில் எழுந்து அவருடைய டூ வீலர் எடுத்துட்டு அந்த கோயிலுக்கு போகிறார். அது ஒரு பகவானுடைய ஆலயம். அந்த இடத்துக்கு போயிட்டு வண்டியை நிறுத்துறார். நிறுத்திட்டு மக்கள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் நேராக உள்ளே போகும்போது பார்த்தா அங்கே ஒரு சாமியார் உட்காந்துருக்கார். சாமியார் உட்காந்துட்டு அந்த சாமியாரை இவர் ஆச்சரியமாக பார்க்குறார். ஏன்னா இவர் கோயிலுக்கெல்லாம் வர்றது கிடையாது எப்பவுமே. இவர் யாரை பார்த்தாலும் வந்து ஒரு ஏளன பார்வை தான். இதுக்கு தான் வர்றாங்க, இதுக்கு தான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு செயலுக்கும் இருக்கக்கூடிய பின்புலத்தை ஆராய்வார்கள். அந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் சிலர்லாம் அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு ஆள் ஒன்று செய்தாருன்னா ஒன்று செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த செய்யறத வந்து அந்த செய்யறதுடைய அந்த பலன், அதனுடைய யூஸ் என்னன்னு சொல்லிட்டு அதை நேரடியாக என்டியூசராக அதனை அனுபவிப்பவராக மாறுவது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஏன் இவர் செய்கிறார் அப்படின்ட்டு அவருக்கு பின்புலத்தை வந்து ஒரு டேட்டா ஷீட் எழுதிட்டு போவாங்க. இவர் ஏன் இதை பண்றாரு, இவர் ஏன் இதை செய்கிறார், இது ஏன் அவங்களுக்கு அதனால என்னதான் வந்தாலும் சரி, ஒரு பெரிய செல்வமே வந்தாலும் சரி, வேற எது வந்தாலும் சரி, ஒரு நல்ல டேர்னிங் கிடைச்சாலும் அதை பற்றிலாம் கவலைப்படுறது கிடையாது. இவர் ஏன் இதை செய்கிறார், அது ஒரு வித்தியாசமான ஒரு அனாலிட்டிக்கல் திங்கிங். ஏன் வந்து ஒரு பர்சன் இதை பண்றார், அது கடைசியில கூட்டி கழிச்சு பார்த்தா அது ஏதோ ஒரு காரண காரியங்களுக்காக இருக்கும். அதை வைத்து அவர்கள் அதை அனலைஸ் பண்ணி தான் வந்து சந்தோஷப்படுவார்கள். சரி, ஓகே, இருக்கட்டும். அதாவது வே ஆஃப் திங்கிங், அதை நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அது எங்க போறாரு சிவராமன்? நேரா போறாரு, அந்த சாமியார் கூப்பிடுறாரு. சிவராமன் அந்த சாமியார் பார்க்கறாரு. அந்த சாமியார் வந்து, தம்பி இங்க வா அப்படிங்கிறார். சிவராமன் திரும்பி திரும்பி பார்க்குறாரு. யாரடா கூப்பிடுறான் இந்த ஆள் அப்படின்னு. உன்னதான்ப்பா அப்படின்றாரு. ஐயா, நம்ம கோயிலுக்கு வர்றது பெரிய விஷயம், அதுல சாமியார் வேற வான்றாரு. எங்க ஆத்தா சொல்லிச்சு, நான் இங்க வந்தேன். தயங்கி தயங்கி கிட்ட போறார் சிவராமன். கிட்ட போறேன்னு, எங்கிருந்து வர அப்படின்னு சுவாமிஜி கேட்குறாரு. நான் பக்கத்தூர்லேருந்து வரேன் சாமி இங்கே அப்படின்ட்டு. சுவாமிக்கு ஏதோ புரிஞ்சிடுச்சு. நம்ம எல்லாரையும் ஒரே ஸ்கேலில் வச்சு பார்க்க முடியாது இல்லை. சுவாமிஜிக்கு ஏதோ புரிஞ்சிடுச்சு. எதிரில் பலாப்பழம் இருக்கு. சாமி பலா ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படி இப்படின்றாரு. எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இந்த பலாப்பழத்தை பார்க்குறாரு. பார்த்துட்டு, இந்த பலாப்பழம் உனக்கு தான் அப்படின்றார். சிவராமனுக்கு ஒரு ஷாக். என்னடா இது, நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், தரிசனம் பண்ணலான்னு வந்தோம், இவ்வளோ பேர் போகிறாங்க வர்றாங்க, இந்த சாமியார் என்னடான்னா நம்மளை கூப்பிட்டு, அதுவும் நமக்கு பக்தி சுத்தமாக இல்லை, நம்மளை கூப்பிட்டு பலாப்பழத்தை காமிச்சு இந்த பலாப்பழம் உனக்கு தான்றாரு. அட்ரா ஜாக்பாட் நமக்கு இன்னைக்கு, பலாப்பழத்தை எப்படியாவது வந்து வண்டியில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சாமி, இந்த பலாப்பழத்தை நான் எடுத்துட்டு போலாமா அப்படின்னு கேட்குறேன் சிவராமன். தாராளமாக, உனக்காக தான் வைத்திருக்கிறேன், எடுத்துட்டு போ, அதுதான் இந்த பிரசாதம். இவ்வளோ பெருசாக இருக்குன்னுட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப ஆர்வமாக அதை எடுக்க போகிறார். சிவராமன் வந்து என்னன்னா, எந்த வேலை செஞ்சாலும் அதுல எதனா ஒரு லாபம் வந்துடணும். ஏதோ ஒரு லாபம், லாபம்னா பணம்னு இல்லை, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒன்று கிடைக்கணும். கீழே தள்ளி விட்டா கூட எழுந்துக்கும் போது ரெண்டு கைப்பிடி மண்ணோடு எழுந்துக்குவார் சிவராமன். அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் உள்ள மனிதர். எங்கன்னா போனோம்னா இவ்வளோ நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம், இவ்வளோ நேரத்துக்கு இது நமக்கு கிடைச்சது, இவ்வளோ நேரம் அங்கே போனோம் அதனால அது கிடைச்சது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் சிவராமன். நீ இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கலாம். நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி மனிதர்கள்லாம். எது பண்ணாலும் அதனால ஏதாவது ஒரு அனுகூலங்கள் இருக்குன்னா அது ரேஷியோ மாறும் மனிதர்களுக்கு மனிதர்கள். நாம் சரி தப்பு எதுவும் சொல்லலை. ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயத்தை பார்க்குறோம். Accept the persons and situations as they are. அதுதான் இந்த உலகம். அதுதான் சும்மா நம்ம mind ல வந்து இல்லாத கான்ட்ரவர்ஷியல் தாட்லாம் வச்சுட்டு சண்டை போட்டுனே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, gururajar இன் பொற்பாதங்களை அடையவே முடியாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம். நமக்கு கிடைத்த அவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு கிடைத்தும் gururajar ஐ பற்றி நாம் இது ஒரு கதை கூட இருக்கும், நம்ம சொல்லியிருக்கோம். ஒருத்தன் வைரக்கற்களை தேடிக்கொண்டு ஒரு காட்டின் வழியா, இப்போ அந்த கதைக்குள்ள கதை, வைரக்கல்கள்லாம் தேடிட்டு ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்கான். ஒரு இடத்துல இருக்குன்னு அவனுக்கு தெரியும். ஆக்சுவலாக போயிட்டே இருக்கான், போறான் போறான், கீழெல்லாம் தேடி தேடி பார்க்கறான், எங்கேயுமே இல்லை. இரவு நேரம் வந்துருச்சு. இரவு நேரம் வந்துருச்சு. அப்படி பார்த்தா அதுக்கப்புறம் நடக்க முடியல. ஒரு ஆறு குறுக்கே செல்கிறது, ஒரு ஓடை மாதிரி. இறங்கியும் போக முடியாது, இருட்டாயிடுச்சு. சரி, நான் அங்கேயே படுத்து ஓரமாக படுத்து தூங்கிடும். தூங்கினவன் என்ன பண்றான், அதிகாலையில் எழுந்துடுறான். விடியலை, இன்னும் பொழுது விடியவில்லை, எழுந்து உட்கார்ந்துடுறான். உட்காந்து என்னடா இது நேரமாச்சு இன்னும் விடியலையேன்னு சொல்லிட்டு ஏதோ அப்படியே பக்கத்தில் அப்படியே கையை மூவ் பண்ணுறான். அங்கே வந்து ஏதோ கற்கள் மாதிரி இருக்கு, எடுத்து ஒன்றுன்னா தண்ணியில் போடுவோம் இல்லையா, டைம் பாசிங்க்கு நாம போடுவோம், ஒன்று ஒன்றா போடுவோம். இந்த ரிப்பிள்ஸ் வரும், போட்டு விடும், எடுத்து ஒவ்வொன்றா போட்டுருக்கும். அப்படியே போட்டு முடிச்சுட்டான். கல் தர கல் கொஞ்சம் தான் இருக்குது, எடுத்து போடுறான். பொழுது விடியுது. திரும்பி பார்த்தா அத்தனையும் வைரக்கற்கள். அவன் தேடி வந்த கற்களைத்தான் அவன் என்ன ஏது என்று தெரியாமல் எடுத்தெடுத்து அந்த ஓடை, அந்த ஆத்துல வீசிட்டு ஆத்துல தண்ணி அடிச்சுட்டு போயின்னு இருக்கு. ஐயோ, நான் தேடி வந்தது இதுதானே, எடுத்து எடுத்து நாங்க வீசி எரிஞ்சிட்டேனே, இனி எப்பொழுது எந்த ஆயுளில் எந்த ஜென்மாவில் எந்த பிறவியில் நான் இந்த கற்களை பார்ப்பேன், இதற்காகத்தானே ஏன் இத்தனை நாள் நான் தேடிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிந்த பின்னால் எல்லாம் முடிந்த பின்னால் கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி போன பிறகு அவன் வந்து இது பண்றான். அந்த மாதிரி நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் இப்பொழுது நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடியது gururajar உடைய அருட்பெரு வெளியில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெருமிதம் வேண்டும். அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் நமக்குள் இருக்க வேண்டும். அதை இப்பதான் அனுபவிக்கணும். எப்பொழுது அனுபவிப்பீர்கள்? அதுதான் சொர்க்கம். சரி, ஓகே, மறுபடியும் வர இந்த கதைக்கு வர.
இவர் சிவராமன் வந்து ரொம்ப ஆர்வமாக சென்று அந்த இதை எடுக்கிறார். அந்த பலாப்பழத்தை அப்படி எடுக்கலான்னு போறார். எடுத்த உடனே ஒரு நிமிடம் அப்படின்றார். என்ன சாமி அப்படிங்கிறார். இதுல எத்தனை விதைகள், அதாவது எத்தனை பழங்களுடன் கூடிய விதைகள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். உடனே சிவராமன் சொல்றார், அது இருக்குங்க, ஒரு 150 200 கிட்ட இருக்குங்க, அது இருக்கும், ஒரு தோராயமாக சொல்கிறேன் பரவாயில்ல இல்லையா, ஒரு 150 200 இருக்கும் அப்படின்னு. சரி, அதில் எத்தனை விதைகள் முளைத்து இதை போன்ற பலாப்பழங்களை மறுபடியும் தரும் என்று உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார் சாமியார். சிவராமன் திரு திருன்னு முழிக்கிறார். என்ன பதில் சொல்றது, அது எத்தனை முளைக்குன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? என்னையா இந்த சாமியார் இந்த மாதிரி கேள்விலாம் கேட்குறாரு, இது எடுத்துன்னு போக போகிறோம், சாப்பிட போகிறோம், கொட்டையை தூக்கி வீசி எறிய போகிறோம், இல்லைன்னா வேற எதுனா வந்து சுட்டு சாப்பிட போகிறோம், அதை விட்டு போட்டு இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரே கோபம். அப்போ அந்த சாமியார் சொல்றார், பழம் இங்கே வந்துருச்சு, அந்த பழத்திற்குள்ளாக நிறைய விதைகள் இருக்கிறது, அந்த விதைகள் வீசி எறியப்பட்டாலும் கூட சரியான சீதோஷண நிலை, சரியான மண்ணுடைய அமைப்பு, சரியான மழை, அந்த மழையில் வரக்கூடிய சரியான அளவு தண்ணீர், இதெல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த விதையானது மரமாக வளரும், செடியாக வளர வேண்டும். அது செடியாக வளர்ந்த பின்னால் மற்ற மற்ற இயற்கை சூழல்களிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும், கால்நடைகளிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும். அதுக்கப்புறமா அது வளர்ந்து மரமாகி அதன் பின்னால் தான் காய் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு இந்த சாமியார் சொல்றார். சிவராமனுக்கு ஒன்றும் புரியல. ஏண்டா நான் சாமி கும்பலாம் தானடா வந்தேன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார். ஒரு பலாப்பழத்தை நீங்களே கூப்பிட்டீங்க, பலாப்பழம் வேணுமான்னு கேட்டீங்க, வேணும்னு நினைச்சேன், எடுக்கலான்னு தொட்டு எடுக்க போகிற நேரத்தில் அதுக்குள்ளே 150 விதை இருக்குன்னு அதையும் சொல்லிட்டேன், அந்த விதை எப்படி முளைக்கும் அப்படின்ட்டு இவ்வளோ கதை சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்னோடனே சுவாமிஜி சொல்றார், அந்த சூழல், அந்த மண், அந்த பதப்படுத்தப்பட்ட இடம், இது எல்லாம் உருவாக்கப்படுவது இயற்கையால் என்றாலும் கூட அந்த இயற்கை குருவின் ஆணைக்கு அடிபணிந்தது அப்படின்னு சிவராமன் டக்குன்னு ஷாக் ஆயிடுறார். உடனே ஷாக் ஆயிட்டு அப்போதான் அவர் mind ல பொறி தட்டு, அப்பதான் ஓடுது படம் அவருக்குள்ள. நம்ம என்னதான் உழைச்சா கூட, என்னதான் செய்தால் கூட, கால நேரம் சூழ்நிலை அப்படிங்கிறது மிகச் சரியாக அமைந்தால்தான் நம் எண்ணம் போல் வாழ்வு பரிமளிக்கும். அதற்கு நிச்சயமாக ஒரு குருவினுடைய அருளும் அனுகிரகமும் தேவை என்பதை இந்த சாமியார் ஒரு பலாப்பழத்தை காண்பித்து நமக்கு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மறுபேச்சு எதுவுமே பேசல சிவராம். அவர் முன்னால் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அன்றிலிருந்து ஒரு குரு பக்தியினுடைய ஒரு முக்கியத்துவத்தையும் அதனுடைய ஆழத்தையும் தெரிந்து கொண்டார் சிவராமன். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் அறிவை பயன்படுத்தி உழைத்தாலும், அறிவை பயன்படுத்தி செயல்படுத்தினாலும் அந்த செயலின் உழைப்பு அத்துணை வகைகளினுடைய விளைவுகள் நல்ல விளைவுகளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குருநாதருடைய பாதங்களில் சமர்ப்பிக்க துவங்கினார். இவ்வளவுதான் கதை. விதி விதிக்கப்படுகிறதா அல்லது விதிக்கப்பட்டதா அப்படிங்கிற டாபிக் மறுபடியும் அடுத்த பதிவில் இதை பற்றி ஒரு டிஸ்கஷன் பண்ணுவோம் நிச்சயமா. எல்லாம் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அனுகிரகம் ஆசிகள். குரு பக்தியினுடைய ஆழம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அந்த ஆழமான பக்தி நம்முடைய வாழ்க்கையை எப்படி இருந்தாலும் புரட்டி போற்று உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை நிச்சயம் அமைத்து தரும்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.